குரங்குக்கு வேடிக்கை காட்ட எத்தனை மனிதர்கள்? வித்தை காட்டும் குரங்கை விடவும் அதிகமாக வித்தை காட்டும் மனிதர்களை நகைச்சுவையோடு அடையாளம் காட்டும் இந்த கவிதையை படித்தபோது தானாக உதடுகளில் புன்னகை அரும்பியது என இயக்குனர் சரணின் கவிதைகளை பார்த்தேன், ரசித்தேன் என்கிறார் இயக்குனர் லிங்குசாமி. கவிதை என்பது கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் உயிர்ப்போடு வைத்திருக்கும் எதிர்காலம். கவிதை என்றாலே அழகியல் என்று சொன்னாலும் அதில் ஹைக்கு வகை வாழ்வியல். வாழ்க்கையும் வாழ்வியலும் ஒன்றல்ல. வாழ்வின் நிஜம் கூட கனவாக தெரியலாம். ஆனால் வாழ்வியலில் கனவு கூட நிஜமாகத்தான் இருக்கும். வார்த்தைகள் மற்றும் எழுத்துக்களை சார்ந்திருக்காமல் நேரடியாக பார்ப்பதை இயல்பாக சொல்லிவிடுவதே ஹைக்கூ. பொதுவாக ஹைக்கூ கவிதைகள் நுட்பமான அர்த்தத்தை உள்ளடக்கியவை. மேலோட்டமாக படித்தால் அதன் உண்மையான உள்ளர்த்தத்தை தவறவிட்டு விடுவோம். ஹைக்கூவை புரிந்து கொள்வதை விட உணர்ந்து கொள்வதே உன்னதம். புரிதலும் உணர்தலும் ஒன்றல்ல என்பதை புரிந்து கொள்ளும்போதுதான் நம் உணர்தலே தொடங்கும். புரிந்து கொண்டவர்கள் வாசிக்கிறார்கள், உணர்ந்து கொண்டவர்களே எழுதுகிறார்கள். அப்படி உணர்ந்து எழுதிய ஹைக்கூ கவிதைகளை எல்லாம் ஒன்று திரட்டி உருவாக்கியிருப்பதே நீர்மேல் எழுத்துக்கள் நூல்.
கோயம்புத்தூரை பிறப்பிடமாகவும் சென்னையை வசிப்பிடமாகவும் கொண்ட படைப்பாளி சரண் அவர்களுக்கு இது முதல் நூல். இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்களால் இவரது கலைப்பயணமும் இயக்குனர் லிங்குசாமி அவர்களால் இவரது கவி பயணமும் தொடங்கின. கதை, திரைக்கதை, இயக்கம், தயாரிப்பு என பல்வேறு துறைகளிலும் தடம் பதித்த இவர் இதுவரை பதினைந்து திரைப்படங்களை இயக்கியும் மூன்று திரைப்படங்களை தயாரித்தும் இருக்கிறார். இவரது கவிதைகள் விகடன் மற்றும் குமுதம் போன்ற முன்னணி இதழ்களில் பிரசுரமாகி பலரது கவனம் பெற்றவை. ஹைக்கூ கவிதைகளை கற்று எழுதத் தொடங்கி தான் கலந்து கொண்ட முதல் போட்டியான கவிக்கோ அப்துல் ரஹ்மான் நினைவு ஹைக்கூ போட்டியில் இரண்டாம் பரிசு பெற்றவர் இவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
படைப்பின் பத்தாம் ஆண்டு விழாவில் இச்சிறப்புமிக்க படைப்பாளியின் மதிப்புமிக்க இந்நூலை வெளியிடுவதில் பெருமை கொள்கிறது உங்கள் படைப்பு.